KANGUVA ரிலீஸ் தேதியை பற்றி செம்ம சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக வந்து இருக்க போகிறது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை சூர்யா ரசிகர்கள் செம்மையாக வந்து கொண்டாட போகிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ வந்து படக்குழுவும் தயாரிப்பு நிறுவனமும் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாமா? கங்குவா இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை ஸ்டார்டிங்கில் ஒரு போஸ்டரில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனாலுமே இந்த ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகுமா இல்லை வேறு ஏதாவது டேட்டில் வந்து வெளியாகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருந்தது. ஸோ அதை மீண்டும் வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி வந்து படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணி ட்ரைலரோட முடிவில் வந்து மீண்டும் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி கங்குவா திரைப்படம் வெளியாகும் அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து உறுதிப்படுத்தினாங்க. ஸோ இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக கொண்டாடிட்டு இருக்கும் சமயத்தில் வந்து ஒரு அப்டேட் வந்து வந்தது. அதாவது லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் சூர்யா ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ சொன்ன மாதிரி கங்குவா திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகுமா இல்லை அது வெளியாகாதா? ஏன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படம் வெளியாகுது. இந்த திரைப்படத்தோட கங்குவா திரைப்படத்தை ஒரு பேன் இண்டியா திரைப்படத்தை மோத விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருந்தது. ஈவன் வந்து சிறுத்தை சிவா கூட வந்து ட்ரைலர் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக கங்குவா திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படங்கள் கூட கண்டிப்பாக மோத வாய்ப்புகள் குறைவு, அந்த மாதிரி நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதனாலே இந்த ஒரு குழப்பம் வந்து அதிகரித்தது. ஸோ அக்டோபர் பத்தாம் தேதி சொன்ன தேதியில் கங்குவா வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருந்தது. இதை பற்றி நாமளும் வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ கங்குவா லைக்கா நிறுவனம் வந்து கங்குவா படக்குழு கிட்ட வந்து படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி வந்து சில தகவல்கள் வந்த மாதிரி வந்து நியூஸை நாமளும் போட்டிருப்போம். ஆனால் வந்து இப்போ அதுக்கான விளக்கம் வந்து கிடைச்சிருக்கு. லைக்கா நிறுவனம் உண்மையாலுமே வந்து கங்குவா படக்குழு கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்களாம், படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணுங்க, ஏன்னா வந்து லைக்கா நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு பெரிய திரைப்படம் வந்து வெளியாகிறது. ஸோ அதனால் ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கும் லாபம் கிடைக்கும், எனக்கும் லாபம் கிடைக்கும், ஸ்க்ரீன் கவுண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எந்த அளவுக்கு ஸ்க்ரீன் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கங்குவா படக்குழு கிட்ட வந்து லைக்கா நிறுவனம் வந்து பேசியிருக்காங்களாம். ஆனால் கங்குவா படக்குழு வந்து இதில் வந்து உறுதியாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சொன்ன தேதியில் தான் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவோம், எங்களால் வந்து ரிலீஸ் தேதியை இப்போதைக்கு சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் கிடையாது, முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கான காரணம் என்னென்னா digital platform and O T T release, அதுக்கப்புறமா வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஓவர்சீஸ் இந்த எல்லா இடத்துலையும் வந்து விட்டுட்டோம், இந்த எல்லா இடத்துலையும் வந்து ஒரு டேட்டை லாக் பண்ணி தான் வந்து ஒரு பர்ஃபெக்டான டேட்டை முடிவு பண்ணி தான் வந்து ஒரு விலைக்கு வந்து விட்டுருக்கோம். இந்த சமயத்தில் வந்து நாங்கள் வந்து KANGUVA திரைப்படத்தோட டேட்டை வந்து சேஞ்ச் பண்ணால் எங்களோட டேபிள் ப்ராஃபிட் வந்து பாதிக்கும். ஸோ பெரிய அளவில் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்காம். இப்போ சமீபத்தில் வர திரைப்படங்கள் எதுவுமே வந்து கலெக்ஷன் வைஸாக வந்து பெருசாக ஹிட் ஆனாலுமே வந்து டேபிள் ப்ராஃபிட்லேயே வந்து அவங்க வந்து ஹிட் வந்து ஆக்கிடுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் KANGUVA திரைப்படத்துக்கும் டேபிள் ப்ராஃபிட் வந்து படத்தோட பட்ஜெட்டை விட வந்து பல மடங்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சமயத்தில் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணும்போது வந்து அந்த திரைப்படத்துக்கு டேபிள் ப்ராஃபிட் வந்து கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது. அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண அக்ரிமெண்ட் வந்து வாபஸ் வாங்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து எங்களால் வந்து ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ண முடியாது, நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனத்துக்கிட்ட செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ வந்து சொன்ன மாதிரி வந்து சில தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஆனால் வந்து இதை வந்து லைக்கா நிறுவனம் எப்படி எடுத்துக்கும்? ஸோ லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன் திரைப்படத்தை தள்ளி போடுமா, இல்லை மீண்டும் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ ஒரு விஷயம் உறுதியாகி இருக்குது. அதாவது செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ வந்து உறுதியாக இருக்காங்களாம். ஸோ KANGUVA திரைப்படத்தை அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுவதற்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நம்ம அடுத்தடுத்து KANGUVA திரைப்படத்தோட அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் KANGUVA திரைப்படத்தை திரையில் பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். KANGUVA ரிலீஸ் தேதியை பற்றி செம்ம சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக வந்து இருக்க போகிறது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை சூர்யா ரசிகர்கள் செம்மையாக வந்து கொண்டாட போகிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ வந்து படக்குழுவும் தயாரிப்பு நிறுவனமும் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாமா? KANGUVA இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை ஸ்டார்டிங்கில் ஒரு போஸ்டரில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனாலுமே இந்த ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகுமா இல்லை வேறு ஏதாவது டேட்டில் வந்து வெளியாகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருந்தது. ஸோ அதை மீண்டும் வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி வந்து படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணி ட்ரைலரோட முடிவில் வந்து மீண்டும் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி KANGUVA திரைப்படம் வெளியாகும் அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து உறுதிப்படுத்தினாங்க. ஸோ இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக கொண்டாடிட்டு இருக்கும் சமயத்தில் வந்து ஒரு அப்டேட் வந்து வந்தது. அதாவது லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் சூர்யா ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ சொன்ன மாதிரி KANGUVA திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகுமா இல்லை அது வெளியாகாதா? ஏன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படம் வெளியாகுது. இந்த திரைப்படத்தோட KANGUVA திரைப்படத்தை ஒரு பேன் இண்டியா திரைப்படத்தை மோத விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருந்தது. ஈவன் வந்து சிறுத்தை சிவா கூட வந்து ட்ரைலர் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக KANGUVA திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படங்கள் கூட கண்டிப்பாக மோத வாய்ப்புகள் குறைவு, அந்த மாதிரி நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
இதனாலே இந்த ஒரு குழப்பம் வந்து அதிகரித்தது. ஸோ அக்டோபர் பத்தாம் தேதி சொன்ன தேதியில் KANGUVA வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருந்தது. இதை பற்றி நாமளும் வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ KANGUVA லைக்கா நிறுவனம் வந்து KANGUVA படக்குழு கிட்ட வந்து படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி வந்து சில தகவல்கள் வந்த மாதிரி வந்து நியூஸை நாமளும் போட்டிருப்போம். ஆனால் வந்து இப்போ அதுக்கான விளக்கம் வந்து கிடைச்சிருக்கு. லைக்கா நிறுவனம் உண்மையாலுமே வந்து KANGUVA படக்குழு கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்களாம், படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா வந்து லைக்கா நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு பெரிய திரைப்படம் வந்து வெளியாகிறது. ஸோ அதனால் ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கும் லாபம் கிடைக்கும், எனக்கும் லாபம் கிடைக்கும், ஸ்க்ரீன் கவுண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எந்த அளவுக்கு ஸ்க்ரீன் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி KANGUVA படக்குழு கிட்ட வந்து லைக்கா நிறுவனம் வந்து பேசியிருக்காங்களாம். ஆனால் KANGUVA படக்குழு வந்து இதில் வந்து உறுதியாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சொன்ன தேதியில் தான் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவோம், எங்களால் வந்து ரிலீஸ் தேதியை இப்போதைக்கு சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் கிடையாது, முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கான காரணம் என்னென்னா digital platform and O T T release, அதுக்கப்புறமா வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஓவர்சீஸ் இந்த எல்லா இடத்துலையும் வந்து விட்டுட்டோம். இந்த எல்லா இடத்துலையும் வந்து ஒரு டேட்டை லாக் பண்ணி தான் வந்து ஒரு பர்ஃபெக்டான டேட்டை முடிவு பண்ணி தான் வந்து ஒரு விலைக்கு வந்து விட்டுருக்கோம். இந்த சமயத்தில் வந்து நாங்கள் வந்து KANGUVA திரைப்படத்தோட டேட்டை வந்து சேஞ்ச் பண்ணால் எங்களோட டேபிள் ப்ராஃபிட் வந்து பாதிக்கும். ஸோ பெரிய அளவில் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்கும். இப்போ சமீபத்தில் வர திரைப்படங்கள் எதுவுமே வந்து கலெக்ஷன் வைஸாக வந்து பெருசாக ஹிட் ஆனாலுமே வந்து டேபிள் ப்ராஃபிட்லேயே வந்து அவங்க வந்து ஹிட் வந்து ஆக்கிடுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் KANGUVA திரைப்படத்துக்கும் டேபிள் ப்ராஃபிட் வந்து படத்தோட பட்ஜெட்டை விட வந்து பல மடங்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சமயத்தில் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணும்போது வந்து அந்த திரைப்படத்துக்கு டேபிள் ப்ராஃபிட் வந்து கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது. அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண அக்ரிமெண்ட் வந்து வாபஸ் வாங்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து எங்களால் வந்து ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ண முடியாது, நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனத்துக்கிட்ட செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ வந்து சொன்ன மாதிரி வந்து சில தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஆனால் வந்து இதை வந்து லைக்கா நிறுவனம் எப்படி எடுத்துக்கும்? ஸோ லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன் திரைப்படத்தை தள்ளி போடுமா, இல்லை மீண்டும் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ ஒரு விஷயம் உறுதியாகி இருக்குது. அதாவது செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ வந்து உறுதியாக இருக்காங்களாம். ஸோ KANGUVA திரைப்படத்தை அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுவதற்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நம்ம அடுத்தடுத்து KANGUVA திரைப்படத்தோட அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் KANGUVA திரைப்படத்தை திரையில பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.